விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரின் அவையில் தெனாலி ராமன் ஒரு நகைச்சுவை புலவராகவும் அறிஞராகவும் இருந்தார். தனது கூர்மையான அறிவாலும் சமயோசித புத்தியாலும் அவர் அறியப்பட்டவர். பெரிய சிக்கல்களையும் அவர் தன் புத்திசாலித்தனத்தால் அனாயசமாக தீர்த்து விடுவார். ஒருநாள் ஒரு பணக்கார வியாபாரி அரசர் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு ஒரு அற்புதமான பரிசைக் கொண்டு வந்தார். அது ஒரு குதிரை. அது சாதாரண குதிரை அல்ல, நாட்டிலேயே மிக வேகமான மற்றும் அழகான குதிரை என்று சொல்லப்பட்டது. அதை பார்த்து அரசர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மேலும் வியாபாரியை பாராட்டி பேசினார். தனது பாராட்டின் அடையாளமாக அரசர், இந்த அற்புதமான குதிரைக்காக உங்களுக்கு ஆயிரம் தங்க நாணயங்கள் வெகுமதியாக வழங்கப்படும். சிறப்பு மரியாதையாக தெனாலி ராமன் அவற்றை உங்களுக்கு வழங்குவார் என்று அறிவித்தார். தெனாலி ராமன் பணிவுடன் வணங்கினார். ஆனால் அவரது கண்களில் ஒரு குறும்பான ஒளி மின்னியது. அந்த வியாபாரி மிகவும் பேராசைக்காரர் என்பதையும் எல்லாரிடமிருந்தும் அதிகமாக பெற முயற்சிப்பவர் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். நாணயங்களை வழங்கும் நேரம் வந்தபோது தெனாலி ராமன் வியாபாரியையும் அரசவை முழுவதையும் சாட்சியாக அழைத்தார். பின்னர் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக அவர் நாணயங்களை ஒவ்வொன்றாக மிக மிக மெதுவாக ஒவ்வொரு நாணயத்திற்கும் இடையில் நீண்ட இடைநிறுத்தங்களுடன் எண்ணத் தொடங்கினார். ஷூ வியாபாரி பொறுமையிழந்து கோபமடைந்தார். தெனாலி ராமன், இதற்கு என்ன அர்த்தம் என்று கத்தினார். ஏன் இவ்வளவு மெதுவாக எண்ணுகிறீர்கள்? எனக்கு வேறு வேலைகள் இருக்கின்றன. தெனாலி ராமன் அமைதியாக சிரித்தார். என் அன்பான வியாபாரி என்று அவர் பதிலளித்தார், உங்களுக்கு ஆயிரம் தங்க நாணயங்களை வழங்கும்படி மன்னர் எனக்கு உத்தரவிட்டார். நான் அவற்றை எவ்வளவு வேகமாக எண்ண வேண்டும் என்று அவர் குறிப்பிடவில்லை. இவ்வளவு மதிப்புமிக்க புதையலை எண்ணுவது ஒரு மரியாதை. நான் அதன் ஒவ்வொரு கணத்தையும் ரசிக்க விரும்புகிறேன். அரசவை சிரிப்பொலி எழுப்ப, மன்னர் ஒரு புன்னகையை அடக்கிக் கொண்டிருக்க, வியாபாரி இறுதியாக தெனாலி ராமனின் புத்திசாலித்தனமான பாடத்தை புரிந்து கொண்டார். அவர் தனது பொறுமையின்மைக்கு மன்னிப்பு கேட்டு மீதமுள்ள நாணயங்களை பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். எதிர்காலத்தில் குறைவாக பேராசைப்பட வேண்டும் என்று சபதம் செய்தார். தெனாலி ராமன் தனது விரைவான சிந்தனையால் ஒரு கடுமையான வார்த்தையும் சொல்லாமல் மீண்டும் ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்பித்தார்.